ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சாச்சுங்க. எழுந்திரிச்சு டிஃபன் ரெடி பண்ணுற வேலை இல்லைல்ல, அதனால் சரி அயன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் வெயிலுக்கு முன்னாடி அப்படிங்கிறதுக்காண்டி அயன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் எட்டு எட்டரைக்கெல்லாம் அயன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா வெயில் ரொம்ப வெக்கையாக இருக்கும். இந்த அயன் பண்ணுற ஹீட்டும் வெயில் ஹீட்டும் உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிரும். அதனால் சரி நின்று அயன் பண்ண முடியாது பாருங்கள். அதனால் சரி நேரத்துலேயே அயன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் அயன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அயன் பண்ணுற துணி வந்து எங்கள் மாமாவோட ஃபேண்ட்டு, பசங்களோடது, என்னோடதை மட்டும் நான் வீட்டில் அயன் பண்ணிக்கிருவேங்க. பசங்களோட யூனிஃபார்ம் அந்த மாதிரி இது அயன் பண்ணிக்கிருவேன். மற்றபடி மாமாவோட சட்டை, என்னோடய காட்டன் சேலை, மற்றபடி இந்த காஸ்ட்லியானதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் தான் கொடுத்து அயன் பண்ணுவேன். அது நம்ம அயன் பண்ணாலும் அமுங்காது, சுருங்கும். அதனால் வெளியில் கொடுத்து அயன் பண்ணிக்கிருவேன். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்மளே பார்த்தோம்னா சேவிங்ஸ் பண்ணலாம், பணம் மிச்சமாகும். எல்லாமே வெளியில் கொடுத்து நம்ம பண்ணோம்னா பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து அதிகமாக தான் ஆகும். அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகள் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சோம்னா நல்லது. பாருங்கள், ஃபுல்லாக அயன் பண்ணி வச்சாச்சுங்க. அயன் பண்ணதுக்கப்புறமா இப்போது ஃபேன் துடைக்கலாம்னு ஃபேன் துடைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி தான் ஃபேன் துடைப்பேன். ஏன்னா எனக்கு ஹைட்டு ரொம்ப, நான் க குட்டையாக இருக்கேன்னா அதனால் ஒரு டேபிளு, டீப்பாயி, அதுக்கு மேலே ஸ்டூல் போட்டு தாங்க இப்போ ஏறி நான் துடைச்சிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு துணியை போட்டு நல்லா துடைச்சதுக்கப்புறமா அடுத்ததாக ஈர துணியை போட்டு துடைச்சா நல்லா ஃபேன் வந்து நல்லா சுத்தமாயிரும். அடிக்கடி இந்த மாதிரி துடைச்சி வச்சுட்டோம்னா ரொம்பவும் தூசி இருக்காது. இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபேன்லாம் துடைப்பேங்க. நீங்கள் எப்படி துடைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சீலிங் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்டூலு ஒரு டீப்பாய் மூணு இதை போட்டு தான் ஏறி துடைப்பேன். அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு தான், சீலிங் கம்மியாக இருக்கிறனால. இப்போது ஃபஸ்ட்டு அந்த ஃபேனை தொடச்சிட்டு இப்போ ரெண்டாவது ஃபேனுக்கு வந்தாச்சுங்க. ரெண்டு மூணு ஃபேன் நான் தொடச்சேன். அதுக்கப்புறமா ஒரு ஃபேன் உள்ளே இன்னொரு பெட்ரூமில் இருக்கிறது என் பையன் தொடச்சி விட்டான். பெரும்பாலும் நான் தான் இந்த வேலையெல்லாம் செய்வேன். எங்கள் வீட்டில் எங்கள் மாமாலாம் செய்ய மாட்டாங்க. பசங்களையும் நான் செஞ்சு விட மாட்டேன். பெரும்பாலும் நானே செஞ்சுக்கிருவேன். ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு அங்கங்கே போனனால நானே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிருவேன். இங்கே ஃபேனெல்லாம் தொடச்சதுக்கப்புறமா இப்போது கப்போர்டுக்கு மேலே, ஷோகேஸ்க்கு மேலே தூசியாக இருந்தது. சரி அதையுமே நம்ம தொடச்சி விட்டுக்கரலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தொடச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தூசியாக பாருங்கள், தூசி எவ்வளோ தூசி இருக்குன்னு. இந்த டஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேன் போடும்போது அப்படியே சுழண்டு சுழண்டு வந்து நம்ம மூக்கு அடைக்கிற மாதிரி டஸ்ட் அலர்ஜி ஏற்படும். அதனால் பெரும்பாலும் நான் வந்து நீட்டாகவே வச்சுக்கிருவேன்.
பாருங்கள், இப்போ நல்லா ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறமா ரெண்டாவது ஈர துணியை போட்டு தொடச்சி எடுத்துட்டோம்னா நல்லா நீட்டாக ஆயிரும். அந்த மாதிரி தான் நான் தொடச்சேங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி வீடு சுத்தம் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரொட்டீன் ஒர்க் பிடிச்சிருக்கா என்னான்னு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோக்காண்டி துடைக்கிறேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நான் பொதுவாகவேவும் வீடை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சுத்தமாக வச்சுக்கிருவேன். ஏன்னா வாடகை வீடு வேறு, நம்ம சொந்த வீடு வேறு இல்லை. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம சொந்த வீடாக தான் பார்க்கணும். அப்போ தான் நமக்கும் நல்லது. வீட்டுக்காரவங்க எவ்வளோ க கற் கற்பனையோட கனவுகளோட வீடை பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வாடகை வீடு தானே அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. அவங்களும் நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு தான் கட்டியிருப்பாங்க. அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம சொந்த வீடு மாதிரி வீடை பாதுகாப்பாக பார்த்து அவங்க நமக்கு எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ அவங்க சந்தோஷப்படுவாங்க இல்லையா, பரவாயில்ல நம்ம வாடகைக்கு விட்டவங்களுக்கு நம்ம வீடு வந்து நல்லபடியாக வச்சு நல்லபடியாக கொடுத்த மாதிரியே விட்டுருக்காங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதாங்க நமக்கு வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கபோர்டு எல்லாமே தொடச்சிக்கிட்டு இருக்கேன். உள்ளேயெல்லாம் நல்லா இருக்குது. அதனால் சரி வெளியில் மட்டும் தொடச்சிக்கிறலாமேன்னு வெளியில் ஃபஸ்ட்டு துணியை போட்டு தொடச்சதுக்கப்புறமா ஈர துணியை வச்சு இப்போ ரெண்டாவது தொடச்சிக்கிட்டு இருக்கேங்க. நான் இந்த மாதிரி தான் வீடை சுத்தம் பண்ணிக்கிருவேன். இப்போது உள்ளே பெட்ரூமில் இன்னொரு ஃபேனு அதையும் தொடச்சாச்சு. இப்போது சரி தொடச்சதுக்கப்புறம் ஒற்றை அடிச்சிடலாமேன்னு ஒற்றை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அடிக்கடி அந்த ஒற்றையெல்லாம் நூலாம்படையெல்லாம் பிடிக்காம அடிக்கடி நான் ஒற்றை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எப்படி இருந்தாலும் இங்கே பக்கத்தில் இந்த குளம் இருக்கிறனால சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா அந்த ஒற்றை பிடிச்சிரும். இருந்தாலும் நான் அடிக்கடி அப்பப்போ பிடிக்க விடாமல் எடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ ஃபுல்லாக ஒற்றையெல்லாம் அடிச்சாச்சுங்க. இப்போ வெளியில் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒற்றை அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். வெளியிலலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஒற்றை பிடிச்சிரும் பாருங்கள். ரொம்ப அதிகமாக ஒற்றை பிடிக்கும். ஒற்றையெல்லாம் ஃபுல்லாக அடித்தாச்சுங்க பாருங்கள். ஒற்றையெல்லாம் அடித்ததுக்கப்புறமா இப்போ பீரோவுக்கு மேலே ரொம்ப தூசியாக இருந்துச்சு. சரி அதையுமே தொடச்சி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு துணியை போட்டு நல்லா தொடச்சதுக்கப்புறமா ரெண்டாவது ஈர துணியை வச்சு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் இந்த ஸ்க்ரீன் போட்டிருந்தேன் பீரோவுக்கு மேலே. இங்கே வந்ததுலேருந்து போடலை. சரி நம்ம தொடச்சி தொடச்சி விட்டுக்கிறலாம் அப்படின்றதுக்காண்டி போடாமல் துணி எதுவுமே போடாமல் ஓப்பனாக தாங்க விட்டுருக்கேன். இப்போது பீரோ எல்லாமே ஃபுல்லாக தொடச்சாச்சுங்க. இப்போது இந்த பீரோ ரெண்டாவது பீரோ தொடச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தாங்க என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கும். டெய்லின்னா டெய்லி இந்த மாதிரியெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். ரொம்ப தூசியாக ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா, எனக்கே பிடிக்காம இருந்துச்சுன்னா நான் வீடை நீட்டாக துடைக்க ஆரம்பிச்சிருவேன். நல்லா இருந்துச்சுன்னா துடைக்க மாட்டேன். இந்த மாதிரி தாங்க என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு போகும். என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.